இப்போ நாளைக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது.
ஆமாம்.
நம்ம சைடு நிற்கிறவங்க நாலு பேர் ஃபோட்டோ, நாலு தலைவர் ஃபோட்டோ நான் வச்சுருக்கேன். இது யார் ஆட்சிக்கு வருவான்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு மிச்ச ஃபோட்டோ என்கிட்ட கொடுங்க.
இவங்களை பார்க்கவே வேணாம், நீங்கள் வச்சுக்கோங்க.
யாரை சொல்கிறீங்க?
இவங்களை பார்க்கவே நீங்கள் வச்சுக்கோங்க. இவர் வந்து அரசியலுக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறவர். வச்சுக்கோங்க. இவருக்காக பண்ணலாம்.
அதை அப்படியே கேமராட்ட காட்டிடுங்க காட்டிடுங்க.
ம் இவருக்காக பண்ணலாம். இவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்காக ஏதாவது பண்ணுவார். ஏற்கனவே பண்ணியிருக்காரு, வச்சிருக்காரு. சரிங்களா? அதுக்காக பண்ணலாம்.
இவருக்கு
எல்லோரும் நல்லா தான் இருக்குது. நல்ல மனுஷங்க தான் எல்லாம். எல்லோரும் நல்ல மனிதர்கள் தான்.
நாலு பேருமே வர முடியாதுல்ல, அதுக்குன்ட்டு
இல்லை நாலு பேர் அப்படி மா மாணிக்க தாகூர் தான் கை சின்னம் தான் வரும்.
முன்னாடி இருந்தவங்கள சொல்கிறீங்க.
அதுக்கு முன்னாடி இருந்தவங்க இவருக்கு இந்த தடவை கண்டிப்பாக பொதுமக்கள் ஓட்டு, அனுதாப ஓட்டு இருக்குது, அதிகமாக பெண்கள் ஓட்டு இருக்குது.
ஆ, பெண்கள் ஓட்டு. உங்கள் கருத்து இப்போதைக்கு இவர் வரணும், வந்தால் மாறுன்றீங்களா?
கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக வரணும். ஆமாம், பார்லிமெண்ட்டில் பாடுபடு இருக்காருல்ல நம்மளுக்காக.
ம்,
அவங்க மேலே ஆறு ஆட்சி இருந்துட்டு போகிறாங்க. இங்கே விருதுநகர் பார்லிமெண்ட்டுக்கு அவர் கொஞ்சம் குரல் கொடுப்பார்ல. அண்ணா குரல் அம்மாளுக்கு ஒருத்தர் போனோம்.
இங்கேருந்து குரல் கொடுக்க நம்ம ஆளுங்க ஒருத்தர் போகணும்னு சொல்கிறீங்க. அப்படி இவர் இருப்பாருன்னு சொல்கிறீங்க. அது இருப்பாரா?
இவர் கண்டிப்பாக இருப்பார், கேப்டன் மையம் இருப்பாப்புல, இருப்பார்.
அதானே இப்போ இப்போ கேப்டன் இருந்தனால தானே இவர் சொல்கிறீங்க.
ஆமாம், கேப்டன் தான் அவர், அவர் அறிமுகம் இருக்குது. இப்போ அவர் கேப்டன் அவர் இல்லை இல்லை ஆள் இல்லை இல்லைப்பா.
அவரை விட்டோமே, அப்போ கேப்டனை விட்டோமே. ம்
அவருக்கு ஓட்டு போடுறது போட்டு தான் இருந்தாங்க.
ம்
அவங்க ஓட்டு போடுறது போட்டு தான் இருந்தாங்க. அவங்க கணிசமாக ஓட்டு வாங்கிட்டு தானே இருந்தாங்க. அவங்க இதே அதிமுக கூட்டணியில் முன்னாடி இருக்கும்போது எதிர்கட்சியா இல்லையா? இருபத்தேழு சீட்டு எதிர்கட்சி இருந்தாங்க.
ம்
இன்றைக்கி அதே பெரிய இப்போ மீண்டும் அதிமுக கூட்டணி சேர்ந்துருக்காங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை.
வெற்றி பெறுவாங்க.
விருதுநகர் தொகுதியில் கண்டிப்பாக உறுதியாக இவர் தான் எம்பியாக போகிறார் பார்லிமெண்ட்டுக்கு. அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை.
சரி, நன்றி அண்ணன். மாணிக்க தாகூர் அப்படியே கேமராவில் காத்திருங்க, கேமரா காட்டிருங்க. அண்ணே வந்து மாணிக்க தாகூர் சொல்லியிருக்காரு. எதனால அண்ணே
இவர் ஒரு பத்தாண்டுகள அரசியலில் டெல்லியில் கொஞ்சம் செல்வாக்கு மிக்க ஒரு கட்சியில் அரசியல்வாதி அவர்.
மாணிக்க தாகூர்? ஆ,
மற்ற வேட்பாளர்கள்லாம் இப்போ புதுசாக வந்திருக்காங்க, அரசியல்வாதி இல்லை அவங்க. அதனால் நாட்டுக்கு இவர் போனால் ஏதாவது இப்போ பார்லிமெண்ட்டில் ஏதாவது பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க போனால் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாமே புதுசு, வயசு அவங்களுக்கு சரியாக வர பத்தாது, அனுபவங்கள் இல்லை அவருக்கு.
அனுபவம் இல்லைன்னு சொல். ஆ, இவருக்கு அனுபவம் நிறையா இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இவருக்கு அனுபவம் இருக்குது, பார்லிமெண்ட் போய்.
ம், யாருன்னு எடுத்திருக்கீங்க? கேமராவில் காட்டிடுங்க.
விஜயகாந்துடைய மகன் விஜய் பிரபாகரன்.
விஜய் பிரபாகரன். ம், எதனாலண்ணே இப்போ அவரை எடுத்திருக்கீங்க?
நாங்கள் வந்து அதிமுக கட்சி தான்.
ம் ம் அதனால இவர் எடுத்திருக்கீங்களா?
அவங்க எங்கள் கூட்டணியில் இருக்காங்க. எடுத்திருக்கணும்ல, அவர் அனுதாப ஓட்டு வர்றாரு. பாவம், அவங்க அப்பா இறந்துட்டார்.
ம்
அவன் விஜயகாந்த் நல்லதான் செஞ்சிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வரணும்னு கெடுதல் பண்ணல.
ம்
அவர் இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்காங்க. நாங்கள் கட்சிக்காரங்க காட்டி அனுதாபம் கொஞ்சம் இருக்கு எங்களுக்கு.
அனுபவம். ஆனால் இப்போ இவர் கட்சிக்கு புதுசுன்னு சொல்கிறாங்கல்ல,
கட்சிக்கு புதுசுன்னா அவங்க அப்பா பழசு தானே.
அந்த இதனால இவருக்கு தெரியும்னு சொல்கிறீங்க.
ஆ, அவங்க அப்பா ஆ தெரியும், ஆ தெரியும் தெரியும்.
இப்போ ஆட்சிக்கு வந்தால் இவருக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறீங்க,
அதெல்லாம் கண்டிப்பாக அவங்க அப்பா சேர்றத வச்சு வரல.
இவர் செய்வாருன்றீங்களா?
ஆ இன்ன வரைக்கும் பத்து வருஷம் வந்திருக்காங்க, ஒன்றுமே செய்யலை.
ஆ,
நாங்களாம் வேட்பாளர் கூட பார்த்ததில்ல. பத்து வருஷம் ஜெயிச்சோம்ன்றாங்க, அவங்கள பார்த்ததே கிடையாது.
இப்போ இந்த வாட்டி இறக்க ஓட்டு தான் விழுவுன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் தான் காரணமா?
இல்லை, ஆக்சுவலாக அப்படி கிடையாதுங்க. இல்லை, அது மட்டும் காரணம் கிடையாதுங்க. அது மட்டும் காரணம் கிடையாது. எங்களோட அப்ரோச் நல்லா இருக்கு, சரிங்களா? அது நல்லா இருக்கு. அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் கிடையாது. இவர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து எதுவுமே பண்ண கிடையாது.
மாணிக்க தாகூர்
ம் லாஸ்ட் எதுவுமே பண்ண ஒரு நன்றி கூட தெரிவிக்க கிடையாது. லாஸ்ட் டைம் ஜெயிச்சதுக்கு வந்து நன்றி கூட தெரிவிக்க கிடையாது.
ஜெயிச்சதுக்கு நன்றி
சரிங்களா? இது இது இன்னைக்கு வந்து கர்ணா கர்ணோடு சொல்லாதீங்க. இவர் வந்து பட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வராரு, நல்லது பண்ணாருன்னா நான் ஃபியூச்சர்ல நாங்கள் அதாவது நான் இவருக்கு வந்து நல்லா
நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இவருக்கு அனுபவம் இருக்கா இல்ல, அனுபவம் இல்லாத ஆளுங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ம் கொடுத்து பார்ப்போம்னு சொல்றீங்க.
அனுபவம்ன்றது வேற, அனுபவம்ன்றது வேற. இவர் வந்து கொடுத்து பார்ப்போம், கொடுத்து பார்ப்போம், நல்லா பண்ணுவார் இல்லையா?
ம் கை கை சின்னத்தில் நிற்கிறவர் இவரை சொல்றீங்களா? மாணிக்க தாகூர் சொல்றீங்க. எதனாலக்கா அவர் சொல்றீங்க?
எனக்கு பிடிச்சிருக்கு எனக்கு.
இவர் வர் இவர் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. உங்க கருத்து இவர் வரணும், எதனாலன்னு ஒரு காரணம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், வரணும்.
எதுவும்
அப்படியா தோணும், வரணும்னு தோணுது. நல்லா செய்வாங்க.
வரணும்னு தோணுது. இவர் இவர் வந்தால் செய்வாருன்னு தோணுது.
ஆமாம் ஆமாம், செய்வாங்க, நல்லா செய்வாங்க.
சரிங்க. சின்ன ம் ஏற்கனவே வந்திருக்காரா இவர்?
போயிருக்காரு, ரெண்டு பேரும் போயிருக்காரு, அனுபவம் இருக்கு.
ஆட்சிக்கு வந்திருக்காரு.
ஆமா, ஏற்கனவே ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ரெண்டு பேர் விருதுநகர் பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்திருக்காரு.
ஆ வந்து வந்து எதுவும் மாற்றம் பண்ணியிருக்காரா?
மாற்றம் இருக்கு, மாற்றம் இருக்கு. அது ஆட்சி.
மாற்றம் இருக்கு.
இவர் ஒரு மெம்பர் தானே, இவருக்கு எல்லாம் அவங்க மேல பிரதமர் தலைமைப்படத்திலிருந்து நிறைய செய்யணும்.
ம்
இவருக்கு நிதி கொடுத்தா அவர் செய்வார்.
அதான் அப்படி இவர் எதுவும் செஞ்சிருக்காரா?
செஞ்சிருக்காரு, நிறைய செஞ்சிருக்காரு. நிறைய பஸ் ஸ்டாப் கட்டியிருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய கல்யாண மண்டபம் கொடுத்துருக்காரு.
ம் இப்போ இவர் வந்தால் இன்னும் டெவலப் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
டெவலப் ஆகும்.
ம், அதுக்கு இவர் வரணுன்றீங்க.
இவர் வரணும், இவர் அரசியல்வாதி. இவர்
ம் மித்த மூணு பேர் வந்து புதுசாக வந்திருக்காங்க,
புதுசாக வந்திருக்காங்க, அவங்கள பற்றி தெரியாது நமக்கு.
தெரியாது.
அவங்க வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்ல?
என்னைய பொறுத்த அளவில் இதுதான் கணக்கு.
இதான் கணக்குன்றீங்க.
ஆமாம், தெரிஞ்சவங்க தான் அரசியலில் பண்ண முடியும், அனுபவம் உள்ளவங்க தான் அரசியலில் உள்ளே போக முடியும்.
சரிங்க. அனுபவம் உள்ளவங்க வேணுன்றீங்க.
புதுசாக போய் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன்.
ம்
வேற ஒன்றும் வேற வித்தியாசமான ஒன்றும் இல்லை. நான் அரசியல்வாதி இல்லை. நான் பொதுவாக சொல்கிறேன், பத்து வருஷம் அவர் உள்ளே இருந்திருக்காரு,
ம் அனுபவத்தினால இவரை சொல்றீங்க.
அனுபவத்தினால சொல்கிறேன் நான். கொஞ்சம் எல்லா இடத்துலையும் வருவார் போவார், எல்லா இடத்துக்கும் வருவார் போவார், எல்லா ஊர் கிராமங்களுக்கு வருவார், எல்லாம் சரியாக இருப்பார்.
ம்
விசேஷம் நல்லது கெட்டதுக்கு வந்து செய்வார். இங்கே திருநகரில் தங்குவார், யாரும் போய் பார்க்கலாம் பேசலாம். மற்றவங்களாம் எப்போ வராங்க எப்போ வராங்க, அவங்க இந்த ஏரியா கிடையாது, அவங்களாம் சென்னையில் இருக்கவங்க. ரைட். ஏன்னா பொதுவான
சீமான் அண்ணே சீமான் சொல்லியிருக்காரு. எதுக்குண்ணே, எதனால இவரை சொல்றீங்க?
எதனால் சொல்கிறேன்னா, விவசாயத்துக்காக உழைக்க பாடுபடுறாங்க.
விவசாயத்துக்காக பாடுபடுறாரு.
ஆமாம், அதுக்காக.
இத்தனை வருஷமா நின்றாரு, இப்போ வரல, இப்போ எப்படி அவர் வருவாருன்னு சொல்றீங்க, உறுதியா சொல்றீங்க?
யாரும் மைக்கு தானே, மைக் தானே, மைக் தானே சொன்னாங்க.
மைக்கு தான், மைக்கு தான்.
நாலு பேர் நல்லா தான் சொன்னாங்க.
ஃபோட்டோ எடுத்து கேமரா இருக்கு. அண்ணே மாணிக்க தாகூர் வருவாருன்னு சொல்லியிருக்காரு. எதனால இவரை சொல்றீங்க?
இதில் பொதுவாகவே இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு வந்து இந்த அந்த கவர்மெண்ட்டு தான் சரியாக வரும்.
ம் டிஎம்கே.
திமுக கவர்மெண்ட்டு தான் சரியாக வரும்.
ம்
வேறு என்ன சொல்லணும்?
அதான் இப்போ இந்த காரணத்துக்காண்டி தான் இவர் வரணும்னு சொல்றீங்களா? ஏதாச்சும் காரணம் இருக்கும்ல, இவர் வந்தா இது நடக்கும்,
இல்லை, காரணம்னா என்ன? இல்லை, பொதுவாகவே பூரா இருக்கிற பசங்களுக்கு பூரா வேலை கிடைக்கும், பையங்களுக்கு படித்தவங்களுக்கு பூரா வேலை கிடைக்கும்.
மாணிக்க தாகூர் வந்தா. ம்
ஜனங்கள் வந்து பாதிப்பு இல்லாமல் அவங்கவுங்க பொழப்பு தப்பு நடத்தலாம்.
ம்.
அது என்னுடைய இது ஆசை. இது.